Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம சூலூர் கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்கம்னு சொல்லலாம். உங்களுக்கு சூலூர்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டை ரீச் பண்ணுறதுக்கு கரெக்டாக ஒரு நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வருதுங்க. ரொம்பவே பக்கம். ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் லேண்டை வந்து ரீச் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அருமையான லேண்டு, செம்மண் பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமிக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து குளங்கள் இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அன்லிமிட்டடாக இருக்கும். லேண்டு வந்துங்க வடக்கு பார்த்து உங்களுக்கு வந்து லேண்டு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நூறு அடிக்கு மேலே தான் வந்து தார் ரோடு ஃபேஸிங் வந்து இருக்குங்க. அது குறைவாக இருக்காது. செஞ்சேரிமலை டு உடுமலைப்பேட்டை போகிற வழியில் இலுப்பு நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பாருங்கள், இதுதான் ரோடு ஃபேஸுங்க. Full and full road face வந்துடுது. அப்படியே லேண்டுக்குள்ளே இறங்கிக்கலாங்க. நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா செடி, மாமரங்கள், ஒரு சின்ன ஒரு அளவான வீடு ஒன்று எடுத்து லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ்ஃபுல்லாக வந்து அவுட் சைடில் ஒரு செட்டில் ஆகணும்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான லேண்டுங்க இந்த லேண்டு. இந்த ஏரியாவுக்கு பக்கத்துலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம், தக்காளி, அது போக மிளகாய்ங்க, இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நாட்டு தென்னை மரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயுமே நல்லா செழிப்பாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே நாட்டு விற்று தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி, பிஏபி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏக்கரோட விலை ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குது ப்ராப்பர்ட்டி. வாஸ்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூருக்கு ரொம்பவே நியரஸ்ட்டாக அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல லேண்டு ஒரு ஏக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் நண்பர்கள் யாராவது இடம் தொலாவிட்டு இருந்தாங்கனாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு இந்த லேண்ட் இல்லைனாலும் அடுத்தடுத்து நாங்கள் போடுற நிறையா லேண்டு லோ பட்ஜெட் வரும், கமர்ஷியல் லேண்டு வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல லேண்டு. இந்த லேண்டை பற்றி உங்களுக்கு எதாவது டீட்டெயில் வேணுன்னா என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு. அது போக உங்களோட நண்பர்கள் லேண்டு, உங்களோட லேண்டு சைட்டு ஏதாவது சேல் ஆகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நம்மளோட யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணலாம். லேண்டு வாங்குறதுக்கு லீகல் சம்மந்தமான எந்த டவுட்ஸ் இருந்தாலும் பர்ஃபெக்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தெளிவாக சொல்லி கொடுத்தே வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் எப்படி வாங்கணும், எப்படி கிரையம் பண்ணணும் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் கூடவே இருந்து நல்ல முறையாக பண்ணி வாங்கி கொடுத்துட்ருக்குறேங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தேவைப்பட்டால் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணோம்னா நீங்கள் செஞ்சேரிமலை வந்துட்டு கூப்பிட்டிங்கன்னா போதும், வித்தின் ஒரு கால் கால் மணி நேரத்தில் இந்த லேண்டை பார்த்துக்கலாங்க. ஓகே, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பு நகர் ஏரியாங்க. கண்டிப்பாக ஒரு ஏக்கர் லோ பட்ஜெட் லேண்ட் தொலைவிட்டு இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.